kadhaikelu kadhaikelu நிஜமான kadhaikelu.
Aunty.
எதுக்குடி இப்ப இங்க வந்திருக்கீங்க? நேத்து இங்க வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல.
ஆண்டி பாவம் ஆண்டி, சரோ நைட் எல்லாம் தூங்கவே இல்ல.
யாரு இவ நைட்டு தூங்கலையா? தலையில இடி விழுந்தா கூட கொரட்டை விட்டு தூங்குறவ இவ. இவ தூங்கல. நல்லா கொரட்டையை விட்டு தூங்கி மூஞ்சிய பாரு எப்படி வீங்கி இருக்குன்னு.
மா, இது நான் தூங்குனதுனால மூஞ்சி வீங்கி போகல, நீ அடிச்சனால வீங்கி போயிருக்கு.
உனக்கு இந்த அடியெல்லாம் பத்தாதுடி.
இந்த ஒரு தடவை அவளை மன்னிச்சிருங்க ஆண்டி.
ஒரு தடவை ஒரு தடவை. ஏய் இங்க வாடி.
ஆ சாரிம்மா.
இந்த பாரு, நீ நேத்து வீட்டுல இல்லன்னு தெரிஞ்சதுக்கே உங்க அண்ணன் என்ன கத்து கத்துனா தெரியுமா? காலையில அவளை வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நீ செஞ்ச வேலையெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ உயிரோட இருக்க முடியாது சொல்லிட்டேன்.
அதாம்மா நானும் சொல்றேன், நீ தாம்மா என்னை எப்படியாவது இதுல இருந்து என்னை காப்பாத்தணும்.
இத பாரு, இதுதான் முதலும் கடைசியும். அதுக்கப்புறம் இவன் எனக்கு இவனை பிடிக்கல அவன் தான் பிடிச்சிருக்குன்னு வேற ஏதாவது மாத்தி பேசுன அப்புறம் நானே சோத்துல உன்னை விஷத்தை வச்சு கொண்டு சொல்லிட்டேன்.
அம்மா அப்படி பண்ணவே மாட்டேம்மா.
சரி இப்ப என்ன பிரச்சனை சொல்லி தொலை.
அம்மா அதான் சொன்னேன்ல, என் ஃப்ரெண்டு பிரியான்னு ஒருத்தி நான் பேசுறதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காளோன்னு நினைக்கிறேன்.
இரு இரு, என்ன பேர் சொன்ன?
பிரியாமா.
பிரியாவா? இந்த பேரை இப்ப சமீபமா எங்கேயோ கேட்ட மாதிரி ஞாபகம் இருக்கே.
நேத்து தானேம்மா நான் உன்கிட்ட சொன்னேன்.
அச்சே அது இல்லடி, வேற யாரோ ஒருத்தவங்க இத பத்தி பேசிட்டு இருந்தாங்க. எங்க கேட்டேன்? இந்த பேரோட வேற யார், வேற ஒரு பேரு. ஏண்டி அந்த பிரியாவோட யாரும் ரவின்னு யாராவது இருக்கானா?
ஆமாமா, பிரியா ரவி அவங்கள பத்தி உனக்கு எப்படி தெரியும்?
ஆஹா, இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது.
என்னம்மா?
அன்னைக்கு அந்த பொன்னம்மா குடும்பம் ஹைதராபாத்ல இருந்து வந்துச்சுல, அன்னைக்கு உங்க அண்ணி உட்கார்ந்து போன் பேசிட்டு இருந்தா. நான் அப்ப படுக்கிறதுக்காக அங்க வந்தேன். அப்போ யாரோ பிரியா ரவின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தா. என்னடா பேசுறான்னு கேட்டா ஏதோ ஆதாரம் மறைச்சு வை அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தா. எனக்கு ஒண்ணுமே புரியல. கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வந்துதானே ஆகணும், பாத்துக்கலான்னு இருந்தேன். ஒண்ணு இப்பதான் தெரியுது அந்த ரெக்கார்டு உன்னோட ரெக்கார்டுன்னு.
ஐயோ என்னம்மா சொல்ற? நான் கூட பிரியா தான் இப்படி பண்ணிட்டான்னு நினைச்சா இதெல்லாம் அண்ணிக்கும் சம்பந்தம் இருக்கா?
நீ ஏண்டி பயப்படுற? அவ அவ்வளவு சீக்கிரமா எல்லாம் அந்த ஆதாரத்தை வெளியே கொண்டு வர மாட்டா. அவ அவங்க ரெண்டு பேர்கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தா தெரியுமா? உன் வாயில இருந்தே உண்மைய வரவழைக்க போறாளாம். அது மட்டும் இல்லடி, உங்க கல்யாணத்தை நடத்தக்கூடாதுன்னு அவ அம்மா கிட்டயும் தம்பி கிட்டையும் போராடிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். நீ பணத்துக்காகத்தான் அவனை லவ் பண்ற மாதிரி நடிக்குங்கிற விஷயம் அவளுக்கு தெரியும்ல. அத சொல்லி அவ இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லியிருப்பா போல இருக்கு. அதனாலதான் தாய்க்கும் மகளுக்கும் அன்னைக்கு அவ்வளவு சண்டை நடந்திருக்கு. நான் தூங்கிட்டு இருக்கேன்னு நினைச்சு தாயும் மகளும் பேசிட்டு இருந்திருக்காளுக. இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு அந்த பொண்ணம்மா மரகதத்துக்கிட்ட சத்தியம் வாங்கியிருக்கா. இதெல்லாம் இந்த வீட்டுல நமக்கு தெரியாம நடந்துகிட்டு இருந்திருக்கு. இதுதாண்டி நான் இவங்களுக்கு எதிரா திருப்பி விட போறேன். இத பாரு, பல நாளா நான் ஒரு விஷயத்துக்கு அடிப்படை போட்டுட்டு இருக்கேன். ஆனா அது சரியாவே நடக்க மாட்டேங்குது. இப்போ இத நான் யூஸ் பண்ணிக்க போறேன். இங்க வா, நான் சொல்ற மாதிரி செய்.
புரியுதா?
நல்லா புரியுதுமா. மா, நீ சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆனா இது ரொம்ப கவனமா செய்யணும். சின்னதா மிஸ் ஆனாலும் எல்லா பிரச்சனையும் நம்ம பக்கம் திரும்பிடும். இப்போ நான் சொன்ன மாதிரி நீ போய் உன் அண்ணி கிட்ட பேசு.
சரிம்மா, நான் இப்போ உடனே போறேன்.
இந்த பாரு, பிரியாவோட விஷயத்த நீ தான் பாத்துக்கணும்.
ஆண்டி, எனக்கு பயமா இருக்கு ஆண்டி.
ஒன்னும் பயப்படாத, நான் சொல்ற மாதிரி செய், எல்லாம் சரியா வரும்.
சரிங்க ஆண்டி. இவ எதுக்கு இப்ப இங்க வரான்னு தெரியலையே. அண்ணி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன சரோ, என்ன பேசணும் சொல்லு? அர்ஜுன் மாமாவை பத்தி. சி மாமா மாமா, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம வர்ற கோவத்துக்கு. மரகதம், கோவப்படாத, கண்ட்ரோல் பண்ணு. என்ன சொல்ல வரான்னு கேளு. என்ன சொல்லு, அர்ஜுனை பத்தி என்ன பேசணும்? அண்ணி, என்ன மன்னிச்சிடுங்க அண்ணி. ஏய் எந்திரி சரோ, எதுக்கு ஏன் கால வந்து விழுகிற? இல்ல அண்ணி, நீங்க மன்னிச்சிட்டேன்னு சொன்னாதான் நான் எந்திரிப்பேன். நீங்க சொல்ல சொல்ல கேட்காம நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அண்ணி, என்ன மன்னிச்சிடுங்க. ஐயோ, நீ முதல்ல எந்திரி. நான் ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன் அண்ணி. நீங்க தான் என்னை எப்படியாவது காப்பாத்தணும். உங்களை தவிர யாராலையும் என்ன காப்பாத்த முடியாது. ஏன்னா என்னை பத்தி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்க சொன்னது உண்மைதான். நான் பணத்துக்காக தான் அர்ஜுன் மாமாவை லவ் பண்ண மாதிரி நடிச்சேன். நான் அவரை சத்தியமா லவ் பண்ணவே இல்ல. அடி பாவி, ஏன் இப்படி இருக்க நீ? அவன் மேல எவ்வளவு உயிர் வச்சிருக்கான், அவனை இப்படி நீ ஏமாத்துறியடி. தப்புதான் நீ, நான் செஞ்சது தப்புதான். அந்த நான் பண்ண எல்லா தப்புக்கும் பிராயச்சித்தம் தேடத்தான் நான் வந்தேன். இப்போ எத்தனையோ நாளா உங்ககிட்ட பேசணும்னு நான் நினைச்சிட்டு தான் இருந்தேன். ஆனா குற்றம் உள்ள மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. உங்ககிட்ட எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியல. இதுக்கு மேல தள்ளி போட்டா சரியா இருக்காதுன்னு தோணுச்சு. அதான் நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன். என்ன பொண்ணு பார்த்துட்டு போனாருல குமார், அவரை தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நீங்க தான் இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நடத்தி வைக்கணும். கல்யாணம் நடத்தி வைங்கன்னு என்கிட்ட வந்து சொன்னா நான் என்ன பண்ண முடியும்? நீ பண்ண தப்புக்கு நீ அர்ஜுன் கிட்டயும் எங்க அம்மா அப்பா கிட்டயும் உங்க அண்ணன் கிட்டயும் நீ தான் மன்னிப்பு கேட்கணும். அண்ணி, நான் கேக்குறேன், ஆனா இப்படி உடனே என்னால முடியாது அண்ணி. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் ஒரு 2 மாசத்துல எப்படியாச்சும் எல்லார்கிட்டயும் இந்த உண்மையை சொல்லிடுறேன். ஆனா நீங்களும் அண்ணனும் அந்த வீட்டுல போய் கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்ததா அம்மா சொன்னாங்க. தயவு செஞ்சு நீங்க அவங்க கிட்ட போய் பேசுங்க அண்ணி. நான் என்ன பேசணும்? அண்ணி, எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்னு சொல்லுங்க அண்ணி. உங்களை விட்டா வேற யாரும் எனக்கு இந்த உதவியை பண்ண முடியாது அண்ணி. முதல்ல நீ எல்லார்ட்டையும் இந்த விஷயத்த சொல்லு, அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ நான் அதை பண்றேன். நீங்க என்னை நம்பல, அது எனக்கு தெரியுது. ஏன்னா என்னைக்கும் நான் உங்களுக்கு நம்பிக்கையா இருந்தது இல்ல அண்ணி. நான் எதுக்கு சொல்றேன்னா, நம்ம வீட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல. அவங்க அவருக்கு வேற ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நான் அதுக்கப்புறம் உயிரோடவே இருக்க மாட்டேன். இந்த பாரு, எல்லாம் நீ நினைக்கிற மாதிரி நடக்கணும்னு நினைக்காத. இல்ல அண்ணி, நான் உங்ககிட்ட சத்தியம் பண்ணி கொடுக்கறேன். நீங்க யார்கிட்ட என்ன சொல்ல சொல்றீங்களோ அதே மாதிரி நான் சொல்றேன். ஆனா எனக்கு 2 உதவி பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல போய் நீங்க பேசுங்க.
இப்ப என்ன பண்றது? இவளை நம்புறதா நம்ப கூடாதான்னு தெரியலையே. என்னால அர்ஜுன் மாமா லைஃப்ல எந்த பிரச்சனையும் வராது அண்ணி. நான் அவரை விட்டு விலகி போயிடுவேன். இவளே உண்மை ஒத்துக்கணும் தான் நம்ம ஆசைப்பட்டோம். இவளே உண்மையை ஒத்துக்கிட்டு அவ லைஃபை விட்டு போயிடுவானா? சரின்னு இவ சொல்றது படி நம்ம கேட்டா அவ அந்த மாதிரி நடந்துக்கிறேன்னு சொல்றாள். சரின்னு சொல்லுவோமா? ஐயோ பயமா இருக்கு, அம்மாக்கு வேற சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கோம். சரி, நீ சொல்ற மாதிரி நான் உங்க வீட்டுல போய் பேசுறேன். ஒரு 2-3 மாசம் டைம் கொடுங்கன்னு நான் கேக்குறேன். ஆனா நீ சொன்ன மாதிரி நடந்துக்கணும். வேற ஏதாவது பண்ணனா அப்புறம் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டேன். இல்ல நீ, நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டேன். இனிமேல் நீங்க எது சொல்றீங்களோ அதுபடியே நான் நடந்துக்கிறேன். சரி போ, நான் உங்ககிட்ட பேசுறேன்.
இன்னும் அவன் பர்ச்சேஸ் முடியல, இன்னும் எவ்வளவுதான் வாங்கணும்?
சார் இன்னொரு 4-5 பொருள் தான் வாங்கணும். இந்த கடையில வாங்கிட்டு வந்துடுறேன். உடனே வந்துடுவேன்.
வந்துடுறேன்னு சொல்லு, உடனே எல்லாம் சொல்லாத. காலையில இருந்து உன் கூட தான் சுத்திக்கிட்டு இருக்கேன்.
இவ்வளவு நேரம் இருந்துட்டீங்களா? இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான், நான் வாங்கிட்டு உடனே வந்துடுறேன்.
சீக்கிரம் வா.
சரி சார், சீக்கிரமா வந்துடுறேன்.
சப்பா, இந்த லேடிஸ் எல்லாம் அப்படி என்னதான் ஷாப்பிங் பண்ணுவாங்களோ தெரியல. நமக்கெல்லாம் 5 நிமிஷம் தான் ஆகுது. எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கலனாலும் அங்க பாக்குறதுக்கு ஒண்ணும் இருக்க மாட்டேங்குது. ஓ, இவ்வளவு நேரம் ஆகுது. இதுதான் இவளுக்கு 5 நிமிஷம். வரட்டும், உங்களுக்கு இருக்கு. மாமு, இந்த கடையிலும் சொல்லி வச்சேன், இவங்க கொண்டு வர சொன்னாங்க, இங்க கொடுத்துட்டு போயிடலாம். ஆ சரி மாமு. ஏன் மாமு அங்க நிக்கிறத பார்த்தா அந்த அர்ஜுன் பையன் மாதிரி தெரியுதே. ஆமா மாமு, அவன் தான். ஐயோ வா மாமு, போயிடலாம். இரு மாமு, நான் போய் அவன்கிட்ட பேசிட்டு வரேன். என்னது பேச போறியா? யோ, வாங்கினதெல்லாம் பத்தாதா? அவன் என்னைக்கியா பேசியிருக்கான்? அவன் கையதான் பேசும். ஒழுங்கா வந்துரு. நீ சும்மா இரு மாமு. ஹலோ சாரு, என்ன சார் இப்படி இருக்கீங்க? என்னடா வாங்கினதெல்லாம் பத்தாதா? என்ன புதுசா ஏதாவது வம்பிழுக்க வந்திருக்கியா? ஐயோ இல்ல சார், நான் எதுக்கு சார் உங்ககிட்ட வம்பிழுக்க போறேன்? நான் முன்ன மாதிரி எல்லாம் இல்ல சார், இப்போ திருந்திட்டேன் சார். ஆமா, நீங்க திருந்ததை பத்தி எனக்கு தெரியாது. எத்தனை மணி நேரத்துக்கு திருந்திருக்க சார்? அப்படியெல்லாம் இல்ல சார், இப்பெல்லாம் குடிக்கிறதே இல்ல தெரியுமா? அது போக புதுசா ஊர்கா தொழில் வேற ஆரம்பிச்சிருக்கோம். கடை கடையா போய் ஊர்கா வித்துட்டு இருக்கோம் தெரியுமா? இங்க பாருங்க சார். என்னையா சொல்ற, உண்மையாவா? ஆமா சார், அரவிந்த் முன்ன மாதிரி எல்லாம் இல்ல. நீங்க திருந்தி ஒரு நல்ல பிசினஸ் பண்றீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நீங்க வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஆ ரொம்ப நன்றி சார். இப்ப சொன்ன பாத்தியா வாழ்க்கையில நல்ல நிலைமைன்னு, அந்த நல்ல நிலைமைக்கு வந்துட்டு தான் உங்களை எல்லாரையும் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னன்னு தெரியல சார், உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். அதான் உன்னை பார்த்த உடனே சரி உங்ககிட்ட சொல்லலான்னு வந்துட்டேன். என்ன சார், சுஷ்மா கண்ணு நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்காங்க. தாய்க்கிழவி எப்படி இருக்கு? மாசம் மாசம் வந்து பணம் கேட்பான், ஆளையே காணமேனு ஒரு தடவையாவது தாய் கிழவி என்னை பத்தி யோசிச்சிருக்குமா? விடுங்க விடுங்க, பாத்துக்கலாம். அவன் என்ன எனக்கு காசு கொடுக்கறது, நான் சம்பாதிச்சு என் தாய் கிழவியை பாத்துக்கிறேன். நீங்க பேசுறது கேட்கும் போது எனக்கு நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நம்ம சந்திக்கும் போதெல்லாம் பிரச்சனையாவே இருந்துச்சு. அதனால நான் உங்களை ஒரு 2-3 தடவை அடிச்சுட்டேன். நீங்க அதை எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். நான் இப்ப இந்த நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு நீங்களும் ஒரு காரணம் தான். அதை நினைச்சு பெருமைப்படுங்க சார். சரி அரவிந்த், நிச்சயமா நீங்க நல்லா வருவீங்க. சார் நம்மளையும் சேர்த்துக்கோங்க. நிச்சயமா நீங்க 2 பேரும் நல்ல நிலைமைக்கு வருவீங்க. சரி சார், இந்தாங்க சார், எங்க ஊர்காவை சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். இதை சாப்பிட்டீங்க அப்புறம் நீங்க இந்த ஊர்காக்கு அடிமை. ஐயோ இவ்வளவு எதுக்கு அரவிந்த்? அட வைங்க சார், சுஷ்மா கண்ணு கிளவி எல்லாருக்கும் கொடுங்க. சரி எவ்வளவுன்னு சொல்லுங்க. அட போங்க சார், உங்ககிட்ட காசு வாங்க முடியுமா? சும்மா இருங்க நீங்க. சரி அரவிந்த், ரொம்ப thanks. உங்களுக்கு என்ன உதவி எப்ப வேணும்னாலும் என்கிட்ட தயங்காம கேளுங்க. நீ இது சொன்னதே போதும் சார். சரி சார், நாங்க வரோம். சரி நல்லபடியா போயிட்டு வாங்க. ஐயோ ஒருத்தன் வந்து வியாபாரத்தையே முடிச்சுட்டு போயிட்டான், இவளுக்கு இன்னும் காணுமே. வாங்க மேடம். இவ்வளவு நேரமா? என்ன வெறுங்கையோட வந்திருக்க?
நான் வாங்க போன அந்த 4 பொருளுமே இங்க இல்ல சார்.
வெறும் கையை வீசிட்டு வர்றதுக்கு தான் இவ்வளவு நேரமா? வண்டியில ஏறு.
என்ன சார் இது, இவ்ளோ ஊறுகாய் வச்சிருக்கீங்க? ஊறுகாய் பிசினஸ் பண்ண போறீங்களா?
ஆமா, இப்ப அது ஒண்ணுதான் பாக்கி. நான் ஒண்ணும் ஊர்கா பிசினஸ் பண்ணல, உங்க அரவிந்த் மாமா தான்
அரவிந்த் மாமாவா? அவர் எங்க வந்தாரு?
இப்பதான் வந்து பேசிட்டு போனாரு. புதுசா ஊர்கா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்காராம்.
நிஜமாவா சார்? அவர் திருந்தி வரணும்னு எவ்வளவு தடவை ப்ரே பண்ணிருப்பேன் தெரியுமா? அவர் திருந்திட்டா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவும் இல்ல சார்.
சரி சரி வா போலாம். இப்ப யார் போன் பண்றது? ஒரு நிமிஷம் இரு.
சரி சார்.
ஏய் சரோ கால் பண்றா. காலையில இருந்து பண்ண எடுக்கவே இல்லை, இப்பதான் கால் பண்றா. நம்ம பேசிட்டு கிளம்புவோமா? ஒரு 5 மினிட்ஸ்.
பரவாயில்ல சார், நீங்க எனக்காக இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணீங்க. உங்களுக்காக ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டேனா? பேசிட்டு வாங்க, நாங்க போய் உட்கார்றேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ இங்கே இரு. ஹலோ சரோ, என்ன பண்ற, எப்படி இருக்க?
ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட சென்ஸ்ங்கிறது ஒண்ணு இருக்கா இல்லையா? ஒரு தடவை 2 தடவை ஃபோன் பண்ணுவாங்க, 45 தடவை ஃபோன் பண்ணிருக்கீங்க. 2 தடவை ஃபோன் பண்ணி எடுக்கலன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்களா? நீங்க ஃபோன் பண்ணும் போதெல்லாம் நான் அவைலபிளா இருக்கணுமா? நான் என்ன உங்களுக்கு அடிமையா?
ஏன் சரோ எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க? நம்ம போன் பேசி எவ்வளவு நாள் ஆச்சு. அதான் சரோ கால் பண்ண.
சரி சொல்லுங்க, என்ன பேசணும், என்ன விஷயம் சொல்லுங்க.
விஷயம் எல்லாம் ஒண்ணும் இல்ல சரோ, சும்மாதான்.
சும்மா உங்க கூட உட்கார்ந்து நான் அரட்டை அடிச்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு வேற வேலை, எனக்கு வேற இது எதுவுமே இருக்க கூடாது, அப்படிதானே? என்ன இவங்க இப்படி பேசுறாங்க? நமக்கு இப்ப இருக்கிறதா போகிறதா தெரியலையே. ஏதாவது பதில் சொல்லுங்க. இங்க நான் எத்தனை பிரச்சனையில இருக்கேன் தெரியுமா? அதெல்லாம் விட்டுட்டு உங்க கூட உட்கார்ந்து நான் கடலை போட்டுக்கிட்டே இருக்கணும்.
என்ன பிரச்சனை சரோ? அதான் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு. இன்னும் நம்மளுக்கு 2 மாசத்துல நிச்சயதார்த்தம் வைக்க போறாங்க.
ஆமா, உங்களுக்கு உங்களோட சந்தோஷம் தானே முக்கியம். நான் எப்படி போனா உங்களுக்கு என்ன?
ஐயோ சரோ, உனக்கு என்ன பிரச்சனை அது என்கிட்ட சொல்லு. எதுவுமே சொல்லாம எனக்கு எப்படி தெரியும்?
சொன்னா மட்டும் என்ன பண்ண போறீங்க? அப்படியே வந்து எல்லா ப்ராப்ளமும் சால்வ் பண்ணிட்டு போயிடுவீங்களா? இந்த பாருங்க, நான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேன்ல, சும்மா சும்மா எனக்கு ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நானா பண்ணும்போது பேசலாம்னு சொல்லி சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஆமா சொன்ன சரோ, இருந்தாலும் நமக்கு என்கேஜ்மெண்ட் ஆக போகுது, அந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லலான்னு தான்.
ஏன் அது எனக்கு தெரியாதா? உங்ககிட்ட சொன்னவங்க என்கிட்ட சொல்லிருக்க மாட்டாங்களா? இவங்க பேசுறதெல்லாம் வச்சு பார்த்தா அவங்க இவரை லவ் பண்ணவே இல்லைன்னு தோணுது எனக்கு. லவ் பண்றவங்க எப்படியா பேசுவாங்க? பேசுறதுக்கு எப்படா சான்ஸ் கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
சரி சரோ, சாரி, நான் தெரியாம பண்ணிட்டேன், உன் சுச்சுவேஷன் தெரியாம.
இந்த பாருங்க, தயவு செஞ்சு இனிமேல் நீங்க எனக்கு போனே பண்ணாதீங்க. நானா எப்ப பேசணும்னு தோணுதோ அப்ப பண்ணுவேன். நான் வைக்கிறேன். ஐயோ பாவம் அர்ஜுன் சார், அவர் அன்னைக்கு சொல்லும்போது கூட எனக்கு புரியல, இப்படி பேசி மனசை கஷ்டப்படுத்துறாங்க. ஐயோ பாவம் அர்ஜுன் சார் அழுகிறாரு, பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம ஏதாவது பேசி அவரை நார்மல் பண்ணுவோம்.
சரி சுஷ்மா, கிளம்புவோம்.
என்ன சார் இதுக்கெல்லாம் போய் அழுதுகிட்டு இருக்கீங்க?
என்ன சுஷ்மா நீ இப்படி பேசுற? பேசுறதுல நீ கேட்டுட்டு தானே இருந்த, எப்படி பேசுற பாரு. இப்ப வர வர ரொம்ப மாறிட்டா சுஷ்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஐயோ சார் அழுகாதீங்க, எல்லாரும் பார்த்துட்டு போறாங்க.
பார்த்தா பாத்துட்டு போறாங்க, என்னோட கஷ்டம் என்னோட.
ஐயோ இல்ல சார், நீங்க அழுகாதீங்க சார், எனக்கு கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல சார், அவங்க உங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க சார். நீங்க அவங்கள விட்டுட்டு இங்க வந்திருக்கீங்கல்ல, அதான் அவங்களுக்கு கொஞ்சம் கோவமா இருக்குன்னு எனக்கு படுது. அது போக சில பேர் மேரேஜ்க்கு முன்னாடி எல்லாம் பேசுறது அவ்வளவா அவங்க லைக் பண்ண மாட்டாங்க சார், அதனால அவங்க இப்படி பிஹேவ் பண்றாங்கன்னு தான் சார் எனக்கு படுது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல சுஷ்மா, இத்தனை நாள் பேசிட்டு தானே இருந்தா, இப்ப என்ன ஆச்சு திடீர்னு? சரி அப்படியே இருந்தா சொல்லி தொலைய வேண்டியது தானே, அதுக்கு நீ இப்படி எல்லாமே பேசணும் சொல்லியிருக்கு.
ஐயோ சார் புரியுது, நார்மலா சொன்னா நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க, அதனால தான் அவங்க உங்க மேல கோவமா இருக்கிற மாதிரி பேசிட்டு போறாங்க. அப்பதான் நீங்க கோவத்துல உங்ககிட்ட பேசாம இருப்பீங்க அப்படின்னு. நீங்க வேணா பாருங்க, என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச உடனே அவங்க உங்ககிட்ட எப்படி வந்து பேசுறாங்கன்னு. அவங்க பண்ணதுக்கெல்லாம் உங்ககிட்ட சாரி கேட்பாங்க. நான் சும்மா தான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன்னு கண்டிப்பா சொல்லுவாங்க சார்.
இல்ல சுஷ்மா, அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்ல.
ஐயோ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க? நமக்காக இருக்கிறது நம்ம விட்டு எங்கேயும் போகாது, நம்ம கிட்ட கண்டிப்பா வரும்னு என்கிட்ட சொன்னீங்கல்ல. அப்போ நீங்க சரோவை இந்த அளவுக்கு லவ் பண்றீங்கன்னா அவங்க நிச்சயமா உங்க அன்பையும் புரிஞ்சுக்குவாங்க, உங்களை கண்டிப்பா தேடி வருவாங்க.
உனக்கு ஆறுதல் சொல்றதுக்காகத்தான் நான் ஊர்ல இருந்து வந்தேன்னு நினைச்சேன். ஆனா என்னுடைய ஆறுதலுக்காகத்தான் நான் இங்க வந்திருக்கேன் போல இருக்கு.
யாருக்காக இருந்தா என்ன சார், நான் சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அதே மாதிரி நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
என்னை திறக்கும்
எதை பத்தி நினைச்சு கவலைப்படக்கூடாதுன்னு நீங்க தான் எனக்கு சொல்லியிருக்கீங்க. இப்ப நீங்களே இப்படி கவலைப்பட்டு அழுகலாமா? அது போக நீங்க அழுதா உங்க மூஞ்சி நல்லாவே இல்ல. எங்க சிரிங்க பாப்போம்.
போ சுஷ்மா, இப்ப அதெல்லாம் வராது.
அட சிரிங்க சார்.
எந்த முகம் காட்டும் புன்னகைகள் தீட்டும் மனதின் கண்ணாடி நீயே. என்னை என்னை போலே ஏற்றுக்கொண்டதாலே எதிரொலியாகிடுவாயே. கண்டதை பாடவும் கண்மூடியாடவும் என் துணையாகிட வந்தாயே. சண்டைகள் போடவும் பின் வந்து கூடவும் ஆயிரம் காரணம் தந்தாயே. வண்ணங்கள் நானே நீ தூரிகையே. எந்த நண்பியே நண்பியே என்னை திறக்கும் அன்பியே, எந்த நண்பியே நண்பியே என்னை இழுக்கும் இன்பியே. எந்த மனம் பார்க்க சொல்வதெல்லாம் கேட்க கிடைத்த ஒரு உயிர் துணை நீயே. என் சிரிப்பில் பாதி என் துயரில் பாதி பகிர்ந்து நீ அருந்துகிறாயே. எல்லாமே பொய்யென நீ மட்டும் மெய்யென என் அச்சம் யாவையும் கொன்றாயே. நான் இங்கு உண்மையா உன் கையில் பொம்மையா யார் இந்த நான் என சொன்னாயே. செவ்வானம் நானே நீ அவந்திகையே. எந்த நண்பியே நண்பியே என்னை திறக்கும் அன்பியே, எந்த நண்பியே நண்பியே என்னை இழுக்கும் இன்பியே.
ஹலோ அப்பா, சொல்லுங்கப்பா. என்ன பண்ற நீ? என்ன பண்ற? நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்ப்பா. சரி, அப்ப வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுறியா? சும்மா சொல்லுங்கப்பா, நான் வண்டியை ஓரமா நிப்பாட்டிட்டேன். என்னன்னு சொல்லுங்க. ஒண்ணும் இல்லப்பா, நான் இன்னும் 2 நாள்ல ஊருக்கு வர போறேன். அப்படியா, சரிப்பா. அதான் உனக்கும் சரோக்கும் நிச்சயதார்த்தம் வைக்கணும்ல. நீ இப்ப ஊருக்கு கிளம்பி வந்துடுறியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொருத்தரோட கமெண்ட் தான் நெக்ஸ்ட் எங்களுக்கு வீடியோ மேக் பண்றதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அதுல ஆளுங்கிற ஆப்ஷனையும் பிரஸ் பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை இதே மாதிரி எப்பவுமே எங்க சேனலுக்கும் எங்களுக்கும் கொடுங்க. இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். பாய்.